வாழ்த்துவோம் வாழ்த்துவோம் பிறந்த நாளாம் நன்னாளிலே அண்ணனை வாழ்த்துவோம் வாழ்த்துவோம். Happy birthday to you, happy birthday to you. வாழ்த்துவோம் வாழ்த்துவோம் பிறந்த நாளாம் நன்னாளிலே அண்ணனை வாழ்த்துவோம் வாழ்த்துவோம். Happy birthday to you, happy birthday to you. இனிக்க பேசும் அன்பு சொந்தமே, மனித பிறவி என்றும் மகத்துவமே. கனிவு பேச்சில் கவலை மறப்போமே, புனிதம் போற்றும் மோகன் அண்ணா பிறந்த நாளிலே. இனிக்க பேசும் அன்பு சொந்தமே, மனித பிறவி என்றும் மகத்துவமே. கனிவு பேச்சில் கவலை மறப்போமே, புனிதம் போற்றும் மோகன் அண்ணா பிறந்த நாளிலே. வாழ்த்துவோம் வாழ்த்துவோம் பிறந்த நாளாம் நன்னாளிலே அண்ணனை வாழ்த்துவோம் வாழ்த்துவோம். Happy birthday to you, happy birthday to you. இனிக்க பேசும் அன்பு சொந்தமே, மனித பிறவி என்றும் மகத்துவமே. கனிவு பேச்சில் கவலை மறப்போமே, புனிதம் போற்றும் மோகன் அண்ணா பிறந்த நாளிலே. வாழ்த்துவோம் வாழ்த்துவோம் பிறந்த நாளாம் நன்னாளிலே அண்ணனை வாழ்த்துவோம் வாழ்த்துவோம். Happy birthday to you, happy birthday to you.
அகவை நல்வாழ்த்து. அன்பின் இருப்பிடத்தில் ஆறுதல் கிடைத்திடும். இன்பப் பேச்சினிலே இளமை புதிதாகும். மென்பனி குளிராக மேதினி மகிழ்ந்திடும். உன் உறவில் நானும் உண்மை கண்டேன். அன்பின் இருப்பிடத்தில் ஆறுதல் கிடைத்திடும். இன்பப் பேச்சினிலே இளமை புதிதாகும். மென்பனி குளிராக மேதினி மகிழ்ந்திடும். உன் உறவில் நானும் உண்மை கண்டேன். இக வாழ்வு தந்திடும் எளிமையின் ஏற்றமாய் முகங்கோணா வதனமதில் முகவரி கூறிடுவாய்.
பகலவன் ஒளி போல பரப்பிடும் உன் புகழில் அகம் மகிழ்வு கண்டேன் ஐயமில்லை என்னுள். இக வாழ்வு தந்திடும் எளிமையின் ஏற்றமாய் முகம் கோணா வதனமதில் முகவரி கூறிடுவாய். பகலவன் ஒளி போல பரப்பிடும் உன் புகழில் அகமகிழ்வு கண்டேன் ஐயமில்லை என்னுள். பிறந்ததன் பயனிற் பெருமை காண்பாய் அறம்பல புரிந்து அகமகிழ்வாய். உறவுகள் பாசம் உயர்வாய்க் கொள்வாய் நிறைவான இன்பம் நீக்கமறப் பெறுவாய். பிறந்ததன் பயனிற் பெருமை காண்பாய் அறம்பல புரிந்து அகமும் மகிழ்வாய். உறவுகள் பாசம் உயர்வாய்க் கொள்வாய் நிறைவான இன்பமே நீக்கமறப் பெறுவாய். காற்றிலே தினமும் கானமும் கவியும் சாற்றுமே உன்புகழ் சரித்திரம் கூறுமே. ஏற்றிடும் பொறுப்பிலே எண்ணம் மகிழ ஆற்றும் பணியதில் அகிலம் போற்றுமே. காற்றிலே தினமும் கானமும் கவியும் சாற்றுமே உன் புகழ் சரித்திரம் கூறுமே. ஏற்றிடும் பொறுப்பிலே எண்ணம் மகிழ ஆற்றுமே பணியதில் அகிலம் போற்றுமே. நன்றி. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அண்ணா.